இந்தியாவில் முதன்முறையாக மது ஒழிப்பதற்கு மகளிர் மாநாடு நடத்துவது எழுச்சி தமிழர் மட்டுமே. இடிமுரியரசு இலக்கண்ணன், மாநகர் மாவட்ட செயலாளர், தஞ்சையில் பேட்டி. கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் அதற்கான களப்பணிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மாநாட்டில் பங்கேற்கும் மகளிர்களுக்கு சீருடை வழங்கும் பணி தஞ்சை ஒன்றியம் நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் இடிமுரசு இலக்கணன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் மாநகர செயலாளர் மார்டின், மாநகர துணை செயலாளர் நெல்சன், மாநகர பொறுப்பாளர் குருமாறன், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ராசாத்தி, நவ்ரோஸ் பேகம் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் 100 மகளிர்களுக்கு மாநாட்டு சீருடை வழங்கப்பட்டது. நிகழ்வில் ஷகிலா பானு, மாசிலாமணி, விஜயா, ஆசியா பேகம் உள்ளிட்ட திரளான மகளிர் பங்கேற்றனர். இந்தியாவிலேயே மது ஒழிப்பதற்கு மகளிர் மாநாட்டை கூட்டுவது இது முதல் முறை. எழுச்சி தமிழரின் முயற்சி வெற்றி பெறும். தஞ்சை மாநகரத்திலிருந்து 2 பேருந்துகள், 9 வேன், 6 கார்களில் மொத்தம் 500 பெண்கள் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக மாநில மாவட்ட செயலாளர் தெரிவித்தார்.